திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் ரதம் கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நிறைய ஆன்மீக தகவல் நம்ம பிரத்யேகமாக நம்ம வந்து எல்லா நிகழ்ச்சிகள்லையும் சொல்லிட்டு இருக்கோம். நம்மளை முருகா சேஸ் இன்ஸ்டாவில் வந்து இப்போது எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து எல்லா இடத்துலையும் வைரலாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸும் சரி, நிறைய ஆன்மீக விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். முருகர் பக்தி அந்த குரூப் வந்து இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தினந்தோறும் முருகருடைய ஒரு சிறப்புகளை பற்றி நம்ம எடுத்து போட்டுருக்கோம். முருக பக்திங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. முருகருடைய பக்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியது. முருகனை வேண்டினா சற்றென்று அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புதமான தெய்வம், நின்று காக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மாதிரி நின்று காக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். இன்றைய தினத்தில் நம்ம வந்து ராசி பலன் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய இந்த காசி யாத்திரை, இந்த காசி யாத்திரை ரொம்ப சிறப்பாக ஜூன் மாதம் வந்து அதை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அப்போது இந்த காசி யாத்திரையில் யாரெல்லாம் வரத்துக்கு விருப்பம் இருக்கோ கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அப்பாயின்மெண்ட்டும் அதே மாதிரி எல்லாமே நம்ம வந்து இப்போது வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோன் பண்ணுறதோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் அமுச்சு விட்டீங்கன்னா அப்பாயின்மெண்ட் டேட்டோ அப்பாயின்மெண்ட்டோடைய டீட்டெயில்ஸும் கொடுப்போம். Double nine five two three zero six triple ஒன்னுங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பற்றி இதோ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசரோட வைகாசி மாதம் பதினொன்றாம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி நட்சத்திரம். இன்றைய திதி திரையோதசி, பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரை உத்தரம், பின்பு அஸ்த நட்சத்திரம். இன்னைக்கு கன்னிராசிக்கு சந்திராஷ்டம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் காலையில் ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரைக்கும், அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம் இன்றைய தினத்தில் வந்துடுது. இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ரொம்ப உகந்த தினம். பதவி பேர் புகழ்லாம் வேண்டவங்க சூரிய பகவானை சூரிய அர்க்கியம்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய அர்க்கியம் விடுறது ரொம்பவுமே விசேஷம். அதை பற்றி நம்ம ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்ப்போம். ரொம்ப அற்புதமான சில தகவல் வந்து இன்றைய தினத்தில் நம்ம ஆன்மீக தகவலில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அது ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்துட்டு இருக்கும். தினந்தோறும் நம்ம ராசி பலனை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றங்களும் நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஏன் அப்படின்னு சொன்னால் சந்திரனுடைய மனநிலையை கொண்டு தான் எல்லாமே மாறுது. சந்திரன் சந்திரனை வைத்து தான் நம்மளுடைய பலன்கள் வந்து நம்ம சொல்லப்படுகிறோம்.
அப்போது அந்த பலன்கள் நிச்சயமாக அவங்களுக்கு பயன்பெறக்கூடியதாக இருக்கும். பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். சுக்கிரன்கிறது பொருள் பொருளாதாரத்துக்கு உரியது. இன்றைய தினத்தில் மகாலட்சுமி வழிபாடு ரொம்பவுமே விசேஷமாக இருந்துட்டு இருக்கும். என்னென்னா சுக்கிரனுடைய தினமாக இன்றைய தினம் வந்து இருந்துட்டுருக்கு. ஆக இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்து பன்னிரெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி மாத சிவராத்திரி இருக்குது. மாத சிவராத்திரிக்கு ஒரு பெரிய பலன்கள் உண்டு. சிவபெருமானை வழிபடுறதும் மலை கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சிவாலயங்களில் பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சிவன் மலை, அதே மாதிரி கொல்லிமலை, இது போன்ற பிரசித்தி பெற்ற இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வழக்கங்கள் வந்து இருப்பாங்க. வெள்ளிங்கிரி மலை, திருவண்ணாமலை, இப்படி சிவாலயங்களுக்கு சிவபெருமான் கோயிலுக்கு மலையில் இருக்கக்கூடிய சிவனுக்கு ஒரு பெரிய பலன்கள் வந்து இருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. இன்றைய தினத்தில் பன்னிரெண்டு ராசிக்குண்டான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள், கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய ஒரு முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி சமயோஜித யோசனை நிறையா இருக்கும். ஒவ்வொரு யோசனைகளுக்கும் ஒரு பலன்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த யோசனையை யோசனையாக விடாமல் அதை வந்து செயல்களில் விட்டோம்னா அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்றதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு உதவிகள் நீங்கள் செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. திருமண காரியம் கைகூடி வரும். ரொம்ப நாளாக பேசாத இருந்தவங்க திருப்பி பேசுறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழிலையும் மற்றவங்க கிட்ட சொல்லும் போது அது வந்து அதோட எனர்ஜி போயிடுது. அதனால காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்றது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடுங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் விரயங்கள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். சில விஷயங்களில் பெற்றவங்க சொன்னதை கேட்காம நம்ம என்ன பண்ணுவோம்னா அதிகமாக சில காரியங்கள் பண்ணி கை கால் அடிபடுறது, கீழே விழுகிறது, ஸ்க்ராச்சஸ் ஆகிறது, அதாகிறது இதாகிறதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இன்றைய தினத்தில் ஏற்படும். கவனமாக இருக்கணும். அதனால் பெரியவங்க சொல்கிறத கேட்கறது, விளையாடாத, சொன்னால் கேளு அப்படின்னு சொன்னால் அதை செயல்படுத்தணும். அதெல்லாம் முடியாது, நான் அப்படி தான், நான் அவங்க என்னமா தெரியும் அப்படியெல்லாம் கேட்குறோம். அப்படி அவசரப்பட்டு கேட்காம அவங்களுக்கு அனுபவம் தானே, அந்த அனுபவம் வந்து அவங்களுக்கு பேசப்படுகிறது. அதனால் அப்படி பேசாது இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அவங்களுடைய அனுபவத்துக்கு மதிப்பு கொடுக்கறது அதை விட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எடுத்த முடிவுகள் சில நேரம் தப்பாக கூட இருக்கலாம். அதனால் பெரியவங்ககிட்ட கேட்டு எடுக்கலாம். வெளிநாடு, வெளியூர், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும், சூப்பராக இருக்கும். வேலை வாய்ப்பு, சார் நான் பெங்களூரில் வேலை கேட்டிருக்கேன், நான் வந்து வெளியூருக்கு போய் வேலை பண்ணலான் இருக்கேன், ரொம்ப டாப்பாக அமையும், கவலையே பட வேண்டாம். நிறைய உபன்யாசங்கள், ஆன்மீக விஷயங்கள்லாம் கேட்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. நினைத்ததை சாதிச்சிருவீங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் சில நேரம் மறதி, இழப்பு, தூக்கம், சோம்பேறித்தனம், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வருமானங்கள் வரும், செலவுகள் ஆகும். கடனை அடைச்சிடுங்க, அது நல்ல பலன்கள். சில பேர் இன்சூரன்ஸ் எல்லாம் போடணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் இன்றைக்கி முயற்சி எடுத்தால் வண்டி வாகன இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் இன்றைய தினத்தில். வழிபடக்கூடிய தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும் இன்றைய தினத்தில். நிறைய சாநித்தியங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவுகள் உண்டு, கவலைப்பட வேண்டாம். செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் வரவுகள் ஏதோ ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும். சின்ன வரவாக இருந்தாலும் மன திருப்தி தானே. அப்பா இத்தனை நாள் இருந்தது கொஞ்சம் பண வரவுகள் வந்துன்னு ஒரு சந்தோஷப்படுவீங்களே. சிறு சிறு விஷயங்களில் நீங்கள் எடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பீங்க. மூத்த சகோதர சகோதரிகள் உதவிகள் இருக்கும். வேலை விஷயத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். சொந்த பந்தங்கள் பேசாதவர்கள் பேசுவார்கள். அதே போன்று குழந்தைகள் மூலமாக பெருமைகள் சேர்க்கக்கூடிய அற்புதமான தினம். குழந்தைகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு, ஷூவு, வாட்சு, அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை வாங்கி தரணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். வெக்கேஷன்லாம் போனவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். உற்றார் உறவினர், அன்பானவர்கள், பிரியமானவர்கள்லாம் இன்றைய தினத்தில் சந்திக்கக்கூடிய சின்ன சண்டை கூட அதுக்கப்புறம் சந்தோஷத்தில் முடியக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நல்ல நாள், சூப்பரான நாளாக இன்றைய தினம் உண்டு உங்களுக்கு. அதுமாதிரி ரியல் எஸ்டேட், அதே மீடியேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய காலம். தங்கம், வெள்ளி, நகையெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள். வீடு கன்ஸ்ட்ரக்ஷன், இன்டீரியர் டெக்கரேட், அதே மாதிரி ஒரு கேடு படித்தவங்களுக்கு, எஸ்ஐபி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாள். மிதுனராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டு அப்படின்னா சரஸ்வதி அம்பாள் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கடகராசி நண்பர்களே, கடகராசிக்கு இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றம் தரும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்துக்கு குறைச்சல் இருக்காது. வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. வீடு, இடம், பொருளாக வாகனம் கட்டணம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான முயற்சி எடுங்க, நல்ல பலன்கள். அதே மாதிரி தொழிலுக்கு உண்டான முதலீடு சேர்க்கக்கூடிய நாள். பல ஐடியாஸ் இருக்கக்கூடிய தொழிலை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காங்க, அதை பற்றி எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நட்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வேலை ஆட்கள் மூலமாக அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரக்கூடியதாக இருக்கும். பண விவகாரங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஆடிட்டிங் படிச்சுட்டு இருக்கோம், அட்வொகேட்டுக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்க அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கா, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்காக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி உண்டு. திருமண ஒரு திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்க நல்ல காரியமாக இருக்கும். குழந்தை வரத்துக்காக மருத்துவமெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்ல காரியங்கள் இன்றைய தினத்தில் சாதகமாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் ரினோவேஷன் பண்ணுறது, வீட்டை சுத்தம் பண்ணுறது, வீட்டுக்கு உண்டான தேவையான பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் இன்றைய தினத்தில் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஏதேனும் ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணுறது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். பண்ணலாமா வேண்டாமா, பண்ணலாமா வேண்டாமா, பண்ணலாமா அப்படி நூறு தடவை யோசித்து ஒரு விஷயத்தை பண்ணுவீங்க. நல்ல பலன்கள் இருக்கும். முடி சம்பந்தமான பிரச்சனைகள், முதுகு சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பீங்க. நிறைய விஷயங்களில் கொஞ்சம் ஹெல்த்தில் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு.
சிம்மராசி நேயர்களுக்கு அருமையான பலன்கள் உண்டு. நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நாலஞ்சு நாளாக அந்த பிரச்சனை அப்பா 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 அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீந்து நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கும். பிரயாணம் பண்ணலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது பேசலாம் பேசலாம். அதே மாதிரி முயற்சி எடுக்கலாம். இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ இன்றைய தினத்தில் நீங்கள் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கண்ணு சம்பந்தமான உபாதை, கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. வீட்டில் ஏதேனும் டக்குன்னு ஏதேனும் ஒரு விஷயத்தை கோவப்பட்டு பேசியிருப்பார், பிறரை ரொம்ப கார்னர் பண்ணி பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு தலைவலியாக மாறும். உங்களுக்கு நாளைக்கு ஏதோ ஒன்று பிரச்சனைனா அப்பா அதை சொல்லி காமிப்பாங்க, அன்னைக்கு நீங்கள் என்னென்ன சொன்னீங்க, அதாவது நீங்கள் என்ன சொன்ன, உங்களுக்கு உங்கள் வீடு தான் ரொம்ப முக்கியம், என் வீடு, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் அப்பப்போ வந்துன்னு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சம்மந்தமே இருக்காத சொந்தக்காரன் வந்துட்டு போனால் சண்டே ஆயிரும். என்னப்பா இது, நான் என்னையா பண்ணது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் அப்பப்போ தோணும். வேற ஒன்றும் இல்லை, நேரம் காலம் சூழ்நிலைகள் இருக்கும்போது அந்த மாதிரி மாறும். பண விவகாரங்களில் கவனமாக இருக்கணும், அதிகமாக ஆசைப்படக்கூடாது. இன்றைய தினத்தில் விவரமாக பேசுகிறவங்க கிட்ட கவனமாக பேசணும். இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான வழிபாடு பிள்ளையார் வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய நினைச்ச காரியங்கள் கூடி வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் இன்றைய தினத்தில் பேச்சில் கவனம் தேவை. ஏதேனும் புதிய காரியத்தில் சைன் போடக்கூடாது. இரவு நேர பிரயாணம் வேண்டாம். வழுக்கிற இடத்துக்கு போக வேண்டாம். ரொம்ப கஷ்டமான விஷயங்களை பார்த்து பண்ணணும். மற்றவர்களை பற்றி பேச வேண்டாம். இன்னொருத்தர் இன்னொருத்தரை பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர வேண்டாம். யாருக்கும் சேராமல் நடுவில் அதாவது இந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் பிஸ்னஸ்லேயே ஆகட்டும் சரி, நண்பர்கள் வட்டத்துலேயே ஆகட்டும், ஃபேமிலிலேயே ஆகட்டும் சரி, அதாவது சப்போர்ட் பண்ணிடுவோம், கடைசியில் நம்மளுக்கே அது மாறி வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சப்போர்ட் பண்ணவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஃபோனில் பேசும்போது ரொம்ப கவனமாக பேச வேண்டும். இந்த விஷயத்தை மட்டும் நம்ம கேரி பண்ணிட்டோம்னா நல்ல பலன்களை கொடுக்கும். லாங்குவேஜ் ஸ்கில் கற்றுக்கோங்க. பிரயாணத்தை வந்து நிறையா தவிர்த்துக்கோங்க. இன்றைய தினத்தில் ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் கன்னிராசி என்பவர்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ராமநாம வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். திருமண விஷயம் கைகூடி வரும். வேலைவாய்ப்பு தேடி வரும். கூட்டுத் தொழில் நல்ல மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக அமைத்து கொடுக்கும். ரொம்ப நாள் யோசிச்சிருந்த ஒரு சில காரியங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு இது சாப்பிட்ணும், இது பண்ணணும், இந்த மாதிரி டக்குன்னு நினச்சது யாரோ ஒருத்தர் செய்யும் பொழுது அவங்க உங்களுக்கு ஒரு பெரிய பா நம்மளுக்காக இவ்வளோ பண்ணுறாங்களேங்கிற ஒரு சந்தோஷங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. புதிய கடை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணுறது, புதிய பிஸ்னஸ் ஃப்ரான்ச்சைசி சம்பந்தமாக சில விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுறதுக்குண்டான முயற்சிகள் அமோகமான வெற்றியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. நல்லவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் என்னை ஏமாத்துறாங்க வெப்சைட் பண்ணும்போது. அதே மாதிரி இது பண்ணுற அது பண்ணுறேன்னு பேசும்போது நல்லா பேசுகிறாங்க. காசை வாங்கினதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கிறது இல்லை. இது என்னுடைய சின்ன வயசுலேருந்து எனக்கு அனுபவம். வர ஆள்கிட்ட அவங்கக்கிட்ட இத்தனை அனுபவம் பட்டிருக்க, நீ அப்படி இருக்காதுன்னு சொன்னால் அவங்களும் அப்படி தான் இருக்காங்க. என்ன சார் உலகம் இதுங்கிற மாதிரி சில நேரங்கள்ல அப்பப்போ வெறுத்து தள்ளுவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அது சரியாக மாறிடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கார் ஓட்ட தெரியாதவங்க கார் ஓட்டிக்கிறது, அதே மாதிரி ஏதேனும் ஒரு பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், புதுசாக ஒருத்தர்கிட்ட கற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது களரி, அதே மாதிரி கராத்தே, இது போன்ற புது புது பயிற்சிகள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக சாம்பியன்ஷிப் வரும், கவலையப்பட மாட்டாங்க. ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். நம்ம எதுக்கும் காரணமாக இருக்கக்கூடாதுன்னு அமைதியாக போயிட்டு வருவீங்க. துளாராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்கள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. திருமண காரியம் வெற்றி பெறத்துக்குண்டானதாக இருக்குது. அதாவது பேச ஆரம்பித்தா பேசிகிட்டே இருக்கா சார், அதுதான் எனக்கு பயமாக இருக்குன்னு மற்றவர்களை பார்த்து நீங்கள் சொல்லும் பொழுது நீங்களும் அதற்கு ஒரு அடிக்ட் ஆகி அப்படியே அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு பழகி வச்சுட்டீங்க, வேற ஒன்றும் கிடையாது. துளாராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு தான். மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியும் எடுத்து கொண்டு போவீங்க. மூச்சு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி ஒத்த தலைவலி சம்பந்தமான பிரச்சனை இருந்துட்டு இருக்கிறவங்க, நீர் சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்க கவனமாக இருந்துட்டு இருக்கணும். மற்றபடி எந்த விதமான பிரச்சனைகளுக்காவது வேலை வாய்ப்பு கூடி வரும், வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். பிறருடைய வளர்ச்சி உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் கூடி வரும். கொஞ்ச நேரம் சண்டை போட்டாலும் நாரத கழக நன்மைக்கேங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. வீட்டில் புதுசாக பைக் வாங்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இது போன்ற வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை மனசில் இன்னும் உருவேற்றுவீங்க. கடனுக்காக கடன் வாங்குறத அறவே தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் மன வந்து டக்குன்னு அப்செட் ஆயிடக்கூடாது. எதாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் தீர்வாக யோசித்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நிறைய இடங்கள் இயற்கையான காற்று, அதே போன்று நீர், அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா கோயில், இது போன்ற இடங்களுக்கு போயிட்டு வரும்போது மன திருப்தி தரக்கூடிய அற்புதமான நாளாக அமையும். விருச்சிகராசி அன்பர்கள் சொந்த பந்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கவலைப்படாதீங்க. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். பணம் வரவே வரமாட்டேங்குது சார் அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு வரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல முயற்சிகள் வரும். பிறருக்காக ஹெல்ப் பண்ண போய் கெட்ட பேர் தான் எனக்கு மிச்சம், இனிமேல் எனக்கு அப்படி இருக்கக்கூடாது சார்னு நினச்சவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அப்படி இருக்காது, சாதகமாக இருக்கும். மறைமுக எதிரிகள் யார் என்று தெரியும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறைகளில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஹார்ட்வேர் சம்மந்தமான துறை, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணுறவங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, கெமிக்கல் இன்ஜினியராக இருக்கிறவங்க, ஏரோநாட்டிக்கல் படிச்சுட்டு இருக்கவங்க, புது பிஸ்னஸில் கால் ஊன்றவங்களுக்கு அற்புதமான பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். விருச்சிகராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
தனுசு ராசி நண்பர்களுக்கு ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்க, வச்சுட்டு இருக்கிறவங்க, டியூஷன் சென்டர் எடுத்துகிட்டு இருக்கோம், ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் இருக்குது. பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சொந்த பந்தங்களில் ஏதேனும் விசேஷம், அதாவது நிச்சயதார்த்தம், சீமந்தம், கல்யாணம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் பீமரத சாந்தி, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா எண்பதாம் கல்யாணம், இது போன்ற விஷயங்கள்லாம் பிளான் பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான தினம். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவீங்க, அது ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கும். தேவையில்லாத இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னு பல பிரச்சனையை பற்றி யோசிக்கக்கூடிய தினமாக இருக்கும். அதேமாதிரி மீடியேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்க ப்ரொமோட்டர்ஸாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். பணம் வந்து இதில் சிக்கிருத்தேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு எப்படியாவது அதை போட்டு எடுத்துடுவீங்க. சேல்ஸு, அதே போன்று பேச்சு சார்ந்த பிஸ்னஸ், கவுன்சிலிங் சார்ந்த பிஸ்னஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமான நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு சில காரியங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈடு இணையாக யாருமே இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் புதுசு புதுசாக இன்னோவேட்டிவாக ஒவ்வொரு காரியத்தை எடுத்து பண்ணுவீங்க. மற்றவங்களாம் காப்பி கேட் மாதிரி அவங்க எடுத்து ஒருத்தர் செஞ்சதை அப்படியே எடுத்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, அதை அப்படியே எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க, அப்படியே எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி கிடையாது. ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து கற்றுட்டீங்க. லைஃப்பில் இருந்தக்கூடிய அடிப்பட்டது தான். ஏன்னா யார் என்னங்கிறது பார்த்தோன்னே எடை போடக்கூடிய ஒரு அற்புதமான மைண்ட் வந்து உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். ஏன் நம்ம இவ்வளோ நன்மையாக பண்ணுறோம், ஏன் நமக்கு இவ்வளோ துரோகம் பண்ணுறாங்களேன்ற ஒரு கவலைகள் இருந்துட்டு இருக்கும். மற்றபடி இதெல்லாம் இப்படி தான் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அப்பப்போ கவலைப்படக்கூடிய மனசாக இருந்துட்டு இருக்கும். ஃபைனான்ஸாக பணமாக விஷயங்களில் லாஸ் பண்ணவங்க இனிமேல் லாஸ் பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒருத்தங்ககிட்ட ஒரு பெரிய அனுபவம் பெற்றவங்க இனிமேல் இந்த அனுபவம் வரக்கூடாது. பட் ஆனால் கருணை, அன்பு, பாசத்தினால பல இடங்கள்ல நீங்கள் வந்து பெண்ட் ஆயிருவீங்க. ஐயோ சரி யார் நம்ம குழந்தை தானே, நம்ம வீட்டில் தானே, அப்படி இதெல்லாம் பல நேரங்களில் மாறி போகும்பொழுது தான் மனக்கவலைகள் இருக்கும். சந்தோஷமான நேரத்தில் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். துக்கமான நேரத்தில் ஏதேனும் ஒரு காரியத்தை செஞ்சால் அதில் திருப்தி வராது, உங்களுக்கு அது நடக்கவும் நடக்காதுன்னு தெரியும். ஆனாலும் பரவாயில்ல, உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் யாராவது பார்க்கறா, இதுக்காக நம்ம தான் முயற்சி பண்ணி தான் ஆகணுன்ற விஷயத்தை எடுத்து செல்வீங்க. பிளேபேக் சிங்கராக இருந்துருக்கவங்க, கர்நாடிக் சம்மந்தமான விஷயம்லாம் கற்றுன்னு இருக்கிறவங்க, அதேமாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசிச்சுட்டு இருக்கிறவங்க, புதிய வாய்ப்புகள் சினிமாவில் தேடின்னு இருக்கிறவங்க, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு கம்பெனி புதுசாக மாறணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, வெளிநாட்டுக்கு மைக்ரேட் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும், கவலையே பட வேண்டாம். கால் சம்பந்தமான மூட்டு சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்க கவனமாக பார்த்துக்கணும். மகர ராசி அன்பர்கள் நிறைய முயற்சிகள், அற்புதமான பலன்கள் உண்டு. மிகப்பெரிய நபர்கள் உங்களுக்கு ஒரு புது வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அதை எடுத்து செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற வெற்றி பிரயாணங்கள் மாறி வரும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு அருமையான பலன்கள், பட்டம், பேர், புகழ், அந்தஸ்து, அதே மாதிரி கேடயங்கள்லாம் வாங்குறதுக்குண்டானதாக இருப்பீங்க. புது நிகழ்ச்சிகளுக்கு போவீங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில நேரம் உடம்பு டீஹைட்ரேட்டுன்னு சொல்லுவாங்களே, சரியாக தண்ணி குடிக்காமல், சரியாக உடம்பை பார்த்துக்காம, சரியாக எக்ஸசைஸ் பண்ணாமல், சரியாக தூங்காமல், நிறைய ஸ்ட்ரெஸ் அனுபவிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இல்லைன்னா உங்களுடைய பிஹாஃப், அதாவது உங்களுடைய மனைவியோ கணவராகவோ இருந்தவங்களுக்கு கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஃபுட்டு சம்மந்தமான டயட் இருந்துன்னு இருக்கவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க, யோகா பண்ணுறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஒரு பக்கம் அது இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா கும்பராசி அன்பர்கள் பேர், புகழ், அந்தஸ்து உண்டு, நினச்சதை சாதிப்பீங்க. மன ரீதியான கவலைகள் படாதீங்க. எது நீங்கள் பட்டாலும் ஒன்றும் மாற போகிறது கிடையாது. அதனால் உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பேச்சு, way of style, way of approach, இது அத்தனையும் மாற்றிப்பீங்க. உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகம், வெற்றி. மீனராசி நண்பர்களுக்கு பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். நான் எப்படி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சேன்னா திருப்பி ரீஸ் என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் திருப்பி திருப்பியும் ஒவ்வொரு காரியங்களையும் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டானதாகும். மனதில் ஒரு பெரிய திருப்தி இருந்துட்டு இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் போகும். ரொம்ப நாள் இருந்த மனக்கவலைகள், மனசோர்வுகள்லாம் தீரக்கூடியதாக இருக்கும். இதுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணமாங்கிற ஒரு வருத்தங்கள் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். நல்லவர்களது சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். எப்படியா ஒரு இடத்துல நம்ம வந்து முயற்சி பண்ணி முட்டி மோதி அதில் ஜெயிச்சு வந்துடணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக ஒவ்வொரு காரியத்திலும் ஈடுபடக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் லாபத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. சில பேர் சில விஷயத்தை பேசுவாங்க, அதெல்லாம் பெருசாக மனசில் எடுத்துக்கவே கூடாது. அதே மாதிரி நம்ம உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அது லாபத்தை தரக்கூடிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக அமையும். சின்ன சின்ன விஷயங்கள்ல மனசோர்வு ஏற்பட்டது அப்படின்னா நம்மளுடைய ஆப்போசிட் எதிரிகளுக்கு அது ஒரு பெரிய நன்மையாக மாறும். அதில் கவனம் தேவை. கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இன்டீரியர் டெக்கரேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆன்லைன் கிளாஸ்லாம் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் உண்டு. ஒரு வார்த்தையை சொல்லி அந்த வார்த்தையை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொன்னால் முந்தியெல்லாம் வருத்தப்பட மாட்டீங்க. இப்போ அப்படி கிடையாது. டயத்தை ஃபாலோ பண்ணுறது, ஒரு விஷயத்தை காப்பாற்ற முடியலையேன்னு கவலைப்படுறது, இது போன்ற காரியங்கள்லாம் மனசில் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். உடம்பையும் மனதையும் பலப்படுத்திட்டோம்னா எதை வேணால் சாதிக்கலாம், கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்க அப்படின்னா பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னாலே சூரிய பகவானுக்கு ரொம்ப உகந்தது. வீட்டில் துளசி மாடம் வச்சுருந்தீங்கன்னா இந்த துளசி மாடம் அப்படி வச்சுண்டு மேலே சூரிய பகவானை பார்த்து அர்க்கியம் வந்து அப்படி சூரிய பகவானுக்கு விட்டு கீழே துளசிக்கு விழுகிற மாதிரி, கீழே துளசிக்கும் சூரிய பகவானுக்கும் சேர்த்தாப்புல அர்க்கியம் விடணும். மேலே சூரிய பகவான், கீழே துளசி, மேலே சூரிய பகவான், கீழே துளசி. உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அந்த காரியம் வெற்றி பெறும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படி துளசி பக்கத்தில் உட்காந்து சூரிய பகவானை அப்படி பார்த்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நூறு சதவீதம் நடக்கும். நூறு சதவீதம் அதை நடக்கும். ஆனால் உங்களுக்கு வைராக்கியம் வேணும், அதுக்குண்டான முயற்சி வேணும். வெறும் எண்ணம் மட்டும் ஒரு காரியத்தை வெற்றி கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் சூரியன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த காரியம் நடக்கும் நடக்காதுன்னு பார்த்ததுக்கப்புறம் நடக்கும்னு தெரிஞ்சால் அது எப்போன்னு பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும் ரொம்ப முக்கியம், நம்பர் ஒன். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் துளசிக்கு ஒரு பெரிய சக்தி உண்டு. நினைச்சதை மனதில் நினைக்கக்கூடியதை அது அதை வந்து ரொம்ப சுபீட்சமாக வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன பரிகாரம் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதை செய்து பாருங்கள். காரிய வெற்றி ஆகிற வரைக்கும் நீங்கள் நிச்சயமாக ஜெயிச்சு நல்ல ஒரு மன திருப்தியோடு இருந்துட்டு இருப்பீங்க. நான் இப்படி தான் மகாலட்சுமியோடைய விக்கிரகம் சொன்னேன். இன்றைக்கி நிறைய பேர் புக் பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய மாற்றங்களே அவர்களுக்கு கொடுத்துருக்கு. இது போன்ற ஆன்மீக தகவலும் ரொம்ப அற்புதமான வகுப்புகள் எடுங்க சார், எடுக்குங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வரக்கூடிய வாரத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இரண்டு நாள் நம்ம வந்து ஒரு அற்புதமான வகுப்பு எடுக்கிறோம். இது வந்து ஃப்ரீ கிளாஸ். இது வந்து ஃப்ரீ கிளாஸ் தான். ஜூம் மீட்டிங்கில் நம்ம ஃப்ரீ கிளாஸாக எடுக்கிறோம். இது ஒரு ஆன்மீக வகுப்பு, சிவசூத்திரம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வகுப்பு, வாழ்க்கையை வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. இதில் நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. Double nine five two three zero six triple one, double nine five two three zero six triple one. இது டைரக்ட் கால் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்பில் மட்டும் I want to join the class, எனக்கு கிளா இந்த வகுப்பில் சேர விருப்பம் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் போடுங்க. உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணிடுவோம். ஜூம் கிளாஸில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப குறைந்த ஆட்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஒருவேளை அதிகமாக வந்துட்டால் அடுத்த வகுப்புக்கு தான் உங்களை வந்து மாற்ற முடியும். இரண்டு நாள் இரண்டு நாள் மாலையில் இந்த வகுப்பு நடக்கும். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் நடக்கும். இது வந்து ஜூம் கிளாஸ், ஃப்ரீ கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷியர்.